PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகம் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்களில் இரட்டை வேடத்தில் நடிகர் திலகம் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்படம் வெற்றியை நிலைநாட்டியதா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக 1958ஆம் ஆண்டு உத்தம புத்திரன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் டி பிரகாஷ் ராவ். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ஸ்ரீ ராமநாதன். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் சகோதரர் நடிச்சிருப்பாங்க. ஒரு எதிரும் புதிருமான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் உத்தம புத்திரன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. உத்தம புத்திரன் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அன்னையின் ஆணை 1958ஆம் ஆண்டு CH Narayanamurthy இயக்கத்தில் வெளிவந்தது. MS Subbaiah Naidu அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், சாவித்ரி, பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அளவு ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அன்னையின் ஆணை இரட்டை வேடம் என்பது ஒரு சூப்பரான ஒரு குதூகலம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஓரளவு ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடம் என்பது அந்த தந்தை மகனை போலவே ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆவரேஜான திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சரஸ்வதி சபதம். இந்த திரைப்படம் 1966ஆம் ஆண்டு AB Nagarajan இயக்கத்தில் வெளிவந்தது. KV Mahadevan இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், KR Vijaya போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் இரட்டை வேடம் என்பது சூப்பரான ஒரு இதில் இந்த திரைப்படம் ஒரு பக்தி திரைப்படமாக இருந்தாலும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடி ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக இந்த திரைப்படமும் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு பக்தியின் கலந்த ஒரு சிறந்த படைப்புகளாக நடிகர் திலகம் மற்றும் KR Vijaya போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் எட்டி மிக சூப்பரான ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு திரைப்படமாக அமைந்தது சரஸ்வதி சபதம். அடுத்த திரைப்படமாக எங்க ஊர் ராஜா 1968ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. சு விஸ்வநாதன் இயக்கத்தில் மற்றும் ஜெயலலிதா, சவுகார் ஜானகி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் இரட்டை வேடம் என்பது ஒரு சூப்பரான ஒரு முதுமை கதாபாத்திரமும் ஒரு இளமை கதாபாத்திரமும் கொண்ட இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு திரையரங்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 75 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு அளவு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் திரையரங்கு மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த எங்கள் ஊர் ராஜா என்ற திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு அப்ளோ ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. எங்கள் ஊர் ராஜா ஒரு ஆவரேஜ் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கௌரவம். இந்த திரைப்படம் 1973ஆம் ஆண்டு VM not Sundaram இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் MS Viswanathan அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஒரு நந்தினி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் பார்த்தீங்கன்னா தந்தை மகன் என அந்த கோர்ட்டு வாக்குவாதமாக இருக்கட்டும், கௌரவம் என்கிற அளவுக்கு என் பிள்ளையே எனக்கு வாதாடுகிறானே என்ற சிவாஜி கணேசனோட ஒரு டைலாக்காக இருக்கட்டும், ஒருவர் அந்த தலை நரைச்சி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கௌரவம் திரைப்படம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மட்டிலும் இந்த திரைப்படம் 100 நாள் எட்டியது. ஓரளவு வசூலையும் அதிகமாக கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக கௌரவம் என்கிற அளவுக்கு எதிரும் புதிருமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இரட்டை வேடத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். அடுத்த திரைப்படமாக எங்க தங்கராஜா 1973ஆம் ஆண்டு வி. ராஜேந்திர பிரசாத் இயக்கத்தில் வெளிவந்தது. கே.வி. மகாதேவன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடம் என்பது ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு 100 நாள் ஓடி வசூலையும் சரி சக்கபோடு போட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதாபாத்திரம் கொண்ட நடிகர் திலகம் அவர்கள் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கம் 100 நாள் எட்டி வசூலையும் சக்கப்போடு போட்டு ரசிகர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. ஒரு சூப்பர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சிவகாமியின் செல்வன். இந்த திரைப்படம் 1974ஆம் ஆண்டு சி.வி. ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் வாணிஸ்ரீ மற்றும் பலர் ஸ்ரீ லதா போன்ற இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அண்ணன் தம்பி என இரட்டை வேடத்தில் பைலட்டாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சிவகாமியின் செல்வன் கையால் அவார்டு வாங்குற அளவுக்கு இந்த திரைப்படமும் திரையரங்கில் 100 நாள் ஓடி சக்கப்போடு போட்டு வசூலையும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் 100 நாள் ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதைவளம் கொண்ட சிவகாமியின் செல்வன் ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக என் மகன். இந்த திரைப்படம் 1974ஆம் ஆண்டு சி.வி. ராஜேந்திரன் இயக்கத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் மஞ்சுளா, சிவாஜி கணேசன் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. என் மகன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக தான் அமைந்து திரையரங்கம் ரசிகர் மட்டிலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70 நாள் ஓடி ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் இருந்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் பொறுத்த வரைக்குமே ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த என் மகன் திரைப்படம். படத்தோட கதைகளம் என்பது மிக அருமையாக இதில் இருக்க பாடல் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இருந்தாலும் படத்தோட கதைக்கு ஏற்றால் போல நடிப்பின் திறமை வாய்ந்த நடிகர் திலக நடிப்பு தான் இந்த திரைப்படத்தை நம்ம வேற லெவலில் கொண்டு வச்சு இந்த திரைப்படமும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மனிதனும் தெய்வமாகலாம் என்ற திரைப்படம் 1975ஆம் ஆண்டு பி. மாதவன் இயக்கத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் சவுகார் ஜானகி மற்றும் நந்தினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் அண்ணன் தம்பி என இரட்டை வேடத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருவர் பொறுத்த வரைக்கும் கடவுள் பக்தியில் ஒருத்தர் பொறுத்த வரைக்கும் எதிரும் புதிருமாக இருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் பக்தி வாய்ந்தவர்கள் எல்லோருமே திரையரங்கை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் 70 நாள் ஓடிச்சு. ஓரளவு ஆவரேஜான திரைப்படம் தான். ஆனால் படம் வேற லெவலில் ஓரளவு அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு அந்த டயத்தில் இரட்டை வேட திரைப்படம் என்பது நடிகர் திலகத்துக்கு நிறைய திரைப்படங்கள் வந்தது. அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக பாட்டும் பாரதம். இந்த திரைப்படம் 1975ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் ஜெயலலிதா மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இருவருமே ஒரு நடன புயலாகத்தான் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பாட்டும் பாரதம் ஜெயலலிதா அவங்களோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு கம்பம் இருக்கும். ஸ்ரீபிரியா அவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் இருவருக்குமே இரு ஜோடிகள் இருந்தாலும் நடனம் கிளைமேக்ஸ் காட்சியில் ஒரு அற்புதமான ஒரு திரைப்படமாக இருவருக்குமே போட்டி இருக்கும். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு 75-80 நாள் ஓடி திரையரங்கில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திரைப்படமாகத்தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக என்னை போல் ஒருவன் 1976ஆம் ஆண்டு டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருப்பார். சாரதா மற்றும் நந்தினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. என்னை போல் ஒருவன் என்கிற போல ஒருவரை போலவே ரெண்டு பேரும் இரட்டை வேட நண்பர் ஒரே மாதிரி இருப்பாங்க. இதில் ரணகலமான ஒரு திரைப்படமாக என்னை போல் ஒருவன் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் இந்த திரைப்படமும். திரையரங்கில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு அற்புதமான படைப்புகளாக இந்த திரைப்படமும் அமைந்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புண்ணிய பூமி 1978ஆம் ஆண்டு கே விஜயன், எம் எஸ் விஸ்வநாதன் வாணிஸ்ரீ மற்றும் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. புண்ணிய பூமி என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்திலும் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. தந்தை மகன் என தன்னோட தாய் கிளைமேக்ஸில் துப்பாக்கி எடுத்துகிட்டு ஓடி போய் தன்னோட பிள்ளையை சுட்டுற சீனாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கதைகளம் கொண்ட புண்ணிய பூமி ஒரு திரைப்படம். ஆனால் இந்த திரைப்படம் திரையரங்கில் சரியாக போகலை, ஓரளவு ஒரு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு புண்ணிய பூமி திரைப்படம் ஓரளவு ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைந்தது. புண்ணிய பூமி ஓரளவு எதிர்பார்த்தோம், ஆனால் அந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப்பாக தான் அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக பட்டாக்கத்தி பைரவன். இந்த திரைப்படம் 1979ஆம் ஆண்டு சி.பி. ராஜேந்திர பிரசாத் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு பொறுத்த வரைக்கும் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். ஜெயலலிதா, ஸ்ரீதேவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரு கதாபாத்திரம் என்பது ஒரு அருமையான கதாபாத்திரம். பட்டாக்கத்தி பைரவன் பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தர் தான் மாறுவேடத்தில் வருவார்னு சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பாக இரட்டை வேடம் தான் இந்த திரைப்படத்தை நான் குறிப்பிட்டுள்ளேன். இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி மற்றும் இவங்களோட காம்போவை பொறுத்த வரைக்கும் சவுகார் ஜானகி இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் திரையரங்கம் இருந்தது. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் பாக்ஸ் ஆஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக இருந்தாலும் பட்டாக்கத்தி பைரவன் திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் கலக்கும் என்று எதிர்பார்த்த சமயத்தில் ஒரு 75 நாள் ஓடி திரையரங்கில் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக யமனுக்கு யமன் 1980ஆம் ஆண்டு டி யோகநாத் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் பார்த்தீங்கன்னா சதிகலர். இந்த திரைப்படத்தில் ஸ்ரீபிரியா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் யமனுக்கு யமன் என்கிற அளவுக்கு ஒவ்வொரு இடங்களையும் சிவாஜி கணேசன் அவர்கள் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. யமனுக்கு யமன் பாக்ஸ் ஆஃப் வசூலையும் சரி, ரசிகர் மத்தியில் திரையரங்கிலும் ஓரளவு சக்கப்போடு போட்டு திரையரங்கில் நல்ல ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தி யமனுக்கு யமனும் என்று கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இருவரோட கதாபாத்திரமும் சூப்பராக இருக்கும். அந்த லெவலுக்கு இந்த திரைப்படமும் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக யமனுக்கு யமன் திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக விஸ்வரூபம். இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்து சுஜாதா மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. விஸ்வரூபம் என்கிற அளவுக்கு ஒரு குடும்ப கதாபாத்திர ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு 100 நாள் ஓடி திரையரங்கு ரசிகர் மத்தியில் சக்கப்போடு போட்ட ஒரு வசூல் மன்னனாக இந்த திரைப்படமும் அமைந்தது. விஸ்வரூபம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃப் வசூலையும் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு 100 நாள் படமாக ஒரு வெற்றி திரைப்படமாக விஸ்வரூபம் திரைப்படம் அமைந்தது. ஒரு குடும்ப திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மாடி வீட்டு ஏழை 1981ஆம் ஆண்டு அமிர்தம் இயக்கத்தில் வெளிவந்தது. ஸ்ரீபிரியா மற்றும் சுஜாதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மாடி வீட்டு ஏழை என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 65 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. மாடி வீட்டு ஏழை திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு ப்ளோ ஆவரேஜான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே பாடல் எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த பாடலாக தான் அமைந்திருக்கும். படமும் ஓரளவு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் திரையரங்கில் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல, ஒரு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சங்கிலி. இந்த திரைப்படத்தை 1982ஆம் ஆண்டு சி.வி. ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம் மற்றும் பிரபு மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் இரட்டை வேடம் என்பது சங்கிலி திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் 175 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தந்தை மகன் என நடிச்சிருந்தாலும் சங்கிலி என்கிற திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் பிரபு அவர்கள் இந்த திரைப்படத்தில் தந்தை அவர்கள் இரட்டை வேடம் என்பது மிக சூப்பரான ஒரு கதாபாத்திரம் கொண்ட திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் வசூல் சக்கப்போடு போட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தியாகி. இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு சி.வி. ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. சு. விஸ்வநாதனின் இசையில் சுஜாதா மற்றும் ஏதோ பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஸ்ரீபிரியா. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு 100 நாள் ஓடி சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான் தியாகி என்கிற அளவுக்கு இரு கதாபாத்திரமே பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு வசூலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. தியாகி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு சூப்பர் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக சந்திப்பு. இந்த திரைப்படம் 1983ஆம் ஆண்டு சி.வி. ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். ராதா, ஸ்ரீதேவி மற்றும் பிரபு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் 175 நாள் ஓடி சக்கப்போடு போட்டு வசூலையும் பாக்ஸ் ஆஃப் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. இரட்டை வேடம் என்பது பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. தாத்தா மற்றும் பேரன் என்கிற அளவுக்கு பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பிரபு மற்றும் நடிகர் திலகம் இணைந்து நடித்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி திரைப்படங்களை குறிப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. சந்திப்பு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மிக அருமையான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. வசூலை சக்கப்போடு போட்ட சந்திப்பு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக வெள்ளை ரோஜா ஏ. ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் திலகம் மற்றும் அம்பிகா, ராதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் பிரபு அவர்கள் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் ஃபாதர், ஒருத்தர் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் வெள்ளை ரோஜா திரைப்படங்களும் 100 நாள் திரையரங்கில் ஓடி ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்தது. எதிர்முதிர்மான கதாபாத்திரம் இருந்தாலும் பிரபு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் பிரபு மற்றும் சுரேஷ் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சக்க போடு போட்டு வசூலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் என்று தான் வெள்ளை ரோஜா திரைப்படத்தை நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கதைகளை கொண்ட சூப்பர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ரத்த வாசம் என்ற திரைப்படம் 1931ஆம் ஆண்டு. இந்த திரைப்படத்தில் கே. விஜயன் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை ஸ்ரீபிரியா மற்றும் பலர் இணைந்து நடித்திருப்பாங்க. ரத்த வாசம் என்கிற அளவுக்கு ஒருத்தர் வந்து அந்த சுட்டித்தனமான அந்த குழந்தை கதாபாத்திரத்தில் நடிகர் திலகம் அவர் நடிப்பது என்பது புதிதல்ல. அவர் நடிப்பும் அந்த நடிப்பே இரட்டை வேடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையாக இருக்கும். அந்த அளவுக்கு நடிகர் திலகத்தோட திரைப்படங்கள் அமைக்கும். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ரத்த வாசம் ஓரளவு வெற்றி திரைப்படமாக தான் இந்த திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் சரி இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகள். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ரத்த பாசம் என்கிற அளவுக்கு ஒரு நல்ல திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் பார்த்தீங்கன்னா ஓரளவு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளை ரத்த பாசம் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு இந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகம் அவர்கள் நடித்த திரைப்படங்களை இரட்டை வேட திரைப்படங்களை தான் குறிப்பாக நம்ம குறிப்பிட்டுள்ளோம். அவர் 3 வேடத்துலையும் நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படத்தை ஆட் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 21 திரைப்படங்களில் நடிகர் திலகம் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதி படத்துக்கு மேலே வெற்றி திரைப்படங்களாக தான் அமைந்திருக்கு. 1-2 திரைப்படங்களை தான் தோல்வி திரைப்படங்கள். நடிகர் திலகம் இரட்டை வேடத்தில் நடித்த வசூல் மன்னனாக இருந்த வசூல் வேட்டையாடிய சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் தான் பார்த்தோம்.